இந்தியா எப்படி ஒரு அதிரடியான ஆரம்பத்தை மேற்கொண்டதோ அதே போன்ற ஒரு அதிரடியான ஆரம்பம் துடுப்பாட்டம் பாகிஸ்தானிடமிருந்து பார்க்கக்கூடியதாக எப்படி போட்டாலும் நாங்கள் அடிக்கிறோம் என்கின்ற மாதிரியான ஓட்ட வேகத்தோடும் ஒரு ஓவருக்கு 10 என்ற ஓட்ட வேகத்தோடும் போனார்கள்.
பார்க்கக்கூடியதா இருந்தது. போனாங்க.
முதலாவது அடியொன்று விழுந்தது ஃபகர் ஜமானின் ஆட்டமிழப்பு.
ஆட்டமிழப்பு. அந்த ஆட்டமிழப்பு தொடர்பாக பெரிய அளவா விமர்சனங்கள் இப்ப வந்திருக்கு. இது வந்து மூன்றாவது நடுவரே பிளவிட்டிருக்கார் அப்படின்னு. ஏன்னா பந்து வந்து கீழே நிலத்துல பட்டு தான் அந்த பந்து போகுது. ஆனா கை விரலும் கூட
விரல் நிலத்தில் இருந்ததால் அவர் நடுவர் கை விரலில் பந்து விழுந்ததாகவே எடுத்துக்கொண்டு கை நிலத்தில் இருக்கும் போது பந்து கையில் பதிந்தால் ஆட்டமிழப்பு. ஆனால் அதிலும் பார்க்க மீண்டும் நேர்முக வர்ணனையாளர்கள் சொன்ன விடயங்கள், எங்களுக்கு பார்க்கின்ற வேளையில் தெரிகின்ற விடயங்கள், கை இப்படி வைத்திருக்கும் போது பந்து வடத்தில் பதிந்து உள்ளே எழும்புவது போலேதான் தெரிகின்றது.
பந்து இடையில விழுந்திருக்கு.
நேர்முக வர்ணனையாளர்களும் அதை உறுதி செய்கின்றார்கள், அது நிச்சயமாக ஆட்டமிழப்பு இல்லை என்று. எனவே அது பாகிஸ்தானுக்கு ஒரு அடியாக, மிகப்பெரிய அடியாக மாறியது.
அந்த வேகத்தை வந்து அந்த ஆட்டமிழப்பு மிகப்பெரிய அளவுல குறைச்சது. அதுக்கு பிறகு ஃபர்ஹானுடைய 50 ஓட்டம், அரைச்சதம் வந்து பெரிய அளவா பார்க்கப்பட்டது மைதானத்துல. மைதானத்து மட்டும் இல்ல, இப்ப சமூக வலைதளங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த போட்டோ வந்து மிகப்பெரிய அளவா வைரலாயிருக்கு.
டிஷும், டிஷும், டிஷும்.
பெரிய அளவான வைரலான ஒரு போட்டோவா மாறி இருக்கு.
இலங்கை அணிக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று சாதுவா எட்டி பாக்குது இப்ப.
அதுதான் என்னன்னு கேக்குறேன் நான். நானும் தேடி பார்க்கும்போது இலங்கை அணிக்கு ஒரு வாய்ப்புண்டு அப்படியே லைட்டா
இப்ப எட்டி பாக்குது, எட்டி பாக்குது. ஒன்றும் தேவையில்லை. பாகிஸ்தானுக்கு அடித்திருக்கிற அடியோட நெட் ரன் ரேட், ஓட்ட சராசரி வேகம் பாகிஸ்தானுக்கு ஒரு டிராப் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு வரப்போற இந்தியாவோடு வரப்போற போட்டி இருக்கு தானே, இலங்கை இந்தியா போட்டி. இந்த போட்டியில இலங்கை வெல்லுதுன்னு வச்சுக்கொள்வோம் நாம்.
இலங்கை இறுதிப் போட்டி இலகுவா வந்துவிடும்.
ரைட், இதுதான் வேணும்.
அப்ப ஒருவேளை
அது நடக்கும். நான் ஏதோ எனக்கு இன்னும் சொல்லுது, அது நடக்கும் மாதிரி தெரியுது.
மனசு சொல்லுதா? சரி, அப்படி வைத்துக் கொள்வோம். அது பிரச்சனை.
சரி, தோத்துட்டா, தோத்துட்டா.
தோத்துட்டா பாகிஸ்தானை இலங்கை வெற்றி பெற வேண்டும்.
ஓகே.
பாகிஸ்தான் பங்களாதேஷை வெற்றி பெற வேண்டும்.
சரி.
நம்ம ஓட்ட நேர சரசரவத்துல இறுதிப் போட்டிக்கு போறோம்.